எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. முருகனுடைய அருளால இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாகட்டுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகனுடைய மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆண்டுகள் கழித்து தற்போது கும்பாபிஷேகத்திற்கான திருப்பணிகள் முடிந்த நிலையில் கும்பாபிஷேகத்திற்கான தேதி மற்றும் நேரம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அது எந்த கோவில், எப்படி நம்ம வழிபடணும்னு தெரிஞ்சுக்கணுமாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு வாய்ந்த அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருக்குதுங்க இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலில் தாங்க தினமும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகப்பெருமானை தரிசித்து செல்வதாங்க. முருகப்பெருமான் கோவில்களில் அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா வைகாசி விசாக திருவிழா ஏற்பாடுகள் நடந்து வரும் நிலையில தாங்க திருச்செந்தூர் முருகன் கோவிலும் கும்பாபிஷேகம் நடத்தப்படக்கூடிய தேதியும் நேரமும் அறிவித்திருக்காங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சூரனை வதம் செய்து அவரது அவதார நோக்கம் நிறைவேறிய திருத்தலம் தாங்க திருச்செந்தூர் கோவில் அமைஞ்சிருக்குது. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு காட்சி அளித்த தலமும் இதுதாங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சிவபூஜை செய்து கோலத்துடன் காட்சி அளிக்கக்கூடிய தலமாக அமைஞ்சிருக்குது. முருகப்பெருமானே தன்னுடைய திருக்கை வேளால நாளி கிணற்றுல உருவாக்கிய தலமும் இந்த தலந்தாங்க. அபிஷேகத்திற்கு பிறகு முருகனுடைய திருமேனியில வேர்க்கக்கூடிய அதிசயமும் நடக்கக்கூடிய தலம்னு பல பெருமைகளை கொண்ட தலமாக இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. இதனுடைய சிறப்புகளை சொல்லிக்கிட்டே போலாங்க. இங்கு நடைபெறக்கூடிய கந்தசஷ்டி பெருவிழாவும் நிறைவு நாளான சூரசம்ஹார விழாவும் உலக புகழ் பெற்றதாக பார்க்கலாங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோவில் பார்த்திங்கன்னா கும்பாபிஷேக பணிகள் நடைபெற்று வந்த நிலையில திருச்செந்தூர் கோவிலில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்திங்கன்னா முந்நூறு கோடி மதிப்பீட்டில் பெருந்திட்ட வளாக பணிகள் நடந்து வந்திருக்கு. இந்த பணிகள் முடிவடைந்து விட்டதால் கோவில் அபிஷேகத்திற்கான தேதியும் நேரத்தையும் கோவில் நிர்வாகம் அறிவித்திருக்கான். கும்பாபிஷேகத்திற்கான தேதி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட நிலையில நேரம் மட்டும் தேர்வு செய்வதில் இழுபறி இருந்து வந்திருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நேரமும் இறுதி செய்யப்பட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியேற்கிறதுங்க. இந்த புதிய அறிவிப்பின்படி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஜூலை ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குது. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஆறு ஐம்பது மணிக்குள்ள கும்பாபிஷேகம் நடைபெறும்னு கோவில் நிர்வாகம் அறிவித்திருக்குங்க.
கோவிலில் கும்பாபிஷேகத்திற்கான தேதியும் நேரமும் அறிவிக்கப்பட்டதால கோவிலில் யாகசாலை அமைக்கக்கூடிய பணிகளும் நடைபெற துவங்கி இருக்குது. திருச்செந்தூர் கோவிலில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் வந்து திங்கக்கிழமையில முடிவு செய்திருந்தாலுமே இதை காண பார்த்தீங்கன்னா ஏராளமான பக்தர்கள் திருச்செந்தூருக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. லட்சக்கணக்கில் பக்தர்கள் வருவாங்க என்பதால் அதற்கான முன்னேற்பாடுகள் வந்து செய்யப்பட்டு வருது. தங்கும் வசதின்னு அடிப்படை வசதிகள்னு பாதுகாப்பு என அனைத்து ஏற்பாடுகளும் மும்முரமாக நடைபெற்று வருது. பெருமானுடைய அறுபடை வீடுகள்ல பார்த்தீங்கன்னா இரண்டாம் படை வீடாக இந்த திருச்செந்தூர் கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவில் மட்டும்தாங்க கடற்கரையில் அமைந்த ஒரே முருகன் கோவில்னு சொல்லலாம். மற்ற ஊர்களை அமைந்திருக்கக்கூட கடல்ல இருந்து திருச்செந்தூர் கிடையாதுன்னு சொல்லலாங்க. இந்த கடல் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்காக சிவபெருமானே வந்து உருவாக்கியதாங்க திருப்புகழ்ல அருணகிரிநாதர் குறிப்பிட்டிருக்காரு. பாலன் தேவராய சுவாமிகள்னு திருச்செந்தூர் தல புராணத்தை தமிழா எழுதிய வெற்றி மாலை பார்த்தீங்கன்னா கவிராயர் ஆகியோருக்கு முருகப்பெருமானே நேரில் வந்து அருள் புரிந்த தலமாக திருச்செந்தூர் கோவில் சொல்லப்படுதுங்க. பலரது பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னா பரிகாரமாக ஜோதிடர்கள் தற்போது சொல்லக்கூடிய ஒரு கோவில்னா இந்த திருச்செந்தூர் சென்று வழிபடுவது. ஆனால் திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி சென்று வழிபட வேண்டும், திருச்செந்தூருக்கு செல்வதற்கு முன்னாடி நாம் என்ன செய்யணும், எப்படி நாம் வழிபட்டால் முருகனுடைய முழு அருளும் நமக்கு கிடைக்கும், தலையெழுத்து மாறி வாழ்வில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி நிறையும் என்பது பலருக்கு உங்களுக்கு தெரியாத நிலையிலே இருக்குது. திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி வழிபட்டீங்கன்னா அளவில்லாத பலன்களை பெற முடியும் என்பது இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்குறோங்க. வாழ்க்கையில் நீங்கள் என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை நீங்க வேண்டுன்னு மகிழ்ச்சி கிடைக்க ஆசைப்பட்டீங்கன்னா வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் தான் இந்த முருகன் இல்லை. முருகன் வழிபடுவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் உலகம் முழுவதும் இருக்கிறீங்கல்ல. குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்குன்னு, கஷ்டங்கள் தீரன்னு, தோஷங்கள் நீங்குவதற்குன்னு பலரும் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் சென்று வந்தீங்கன்னா சரியாகணும் நம்பி கோவிலுக்கு சென்று வழிபடுறீங்க. ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு சென்று வந்தோம் தலையெழுத்து மாறலைன்னு புலம்புறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்களே. அதற்கு ஒரு வழிபாடு முறைதாங்க. திருச்செந்தூருக்கு நீங்கள் எப்படி சென்று எப்படி வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக அமையும் தெரியுமாங்க. திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசனம் செய்வது முக்கியம் இல்லையாங்க. முருகன் நாம் காண வேண்டுன்னு தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி முதல்ல நம்முடைய வீட்டிலேயே நம்மளுடைய உடலையுமே மனதையும் நம்ம தயார்படுத்தி வச்சுக்கணும். இதற்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து வழிபடுங்க. முருகனிடம் நீங்கள் மனதார மனம் விட்டு பேசணும். நமக்கு எத்தனையோ மனக்குறைன்னு தேவை கவலை இருக்கலாங்க. அதை முருகனிடம் சொல்லி புலம்பாதீங்க.
முருகனிடம் மனம் ஒன்றி பேசிடுங்க. மனதார நீங்கள் முருகான்னு அழைச்சி நீயே துணை எனக்கு, உன்னை தவிர எனக்காக காக்க யாரும் இல்லைன்னு, நீயே கதின்னு, நீ அழைத்தால் மட்டும்தான் நான் திருச்செந்தூர் வருவேன்னு மன உறுதியோடு சொல்லி தினமும் நீங்கள் திருப்புகழ் படித்து உங்கள் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி முருகனை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. தினமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்புகழ் படிக்க படிக்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகிடுங்க. முருகனுடைய திருவருள் வந்து வீட்டில் நிறைவதை நீங்கள் உணர முடியும். கனவுல இல்லைன்னா ஏதாவது ஒரு வழியில் முருகனே வந்து சில அறிகுறிகளை உங்களுக்கு காட்டுவாருங்க. அவர் சொல்லும் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டால் நிச்சயம் நீங்கள் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கிடுன்னு சொல்லலாம். முருகனை நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. திருச்செந்தூர் சென்றதுமே முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா நாளை கிணற்றில் குளிக்கணும். அதற்கு பிறகுதாங்க கடலை நீராடணுங்க. பிறகு நீங்கள் கடை வீதியில் அமைந்திருக்கக்கூடிய துண்டுகை விநாயகர் கோவிலில் சிதறுகாய் விட்டு வழிபடணுங்க. திருச்செந்தூரில் இருபதுக்கு மேற்பட்ட சித்தர்களுடைய ஜீவ சமாதி அமைஞ்சிருக்கு. அங்கும் சென்று வழிபட்டு வரணுங்க. பிறகு தாங்க நீங்கள் முருகன் கோவிலுக்கு வந்து மூலவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியருமே சண்முகரையும் வழிபடணும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா முருகன் சன்னதிக்கு பின்புற அமைந்திருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்களையும் வழிபடுங்க. அங்கு வழிபட்ட பிறகு நீங்கள் வெளி பிரகாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் பைரவர்னு பெருமாள் ஆகியோரையும் சேர்ந்து வழிபடணும். கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு நீங்கள் அர்ச்சகரிடம் பார்த்தீங்கன்னா பன்னீர் இலையில கொடுக்கக்கூடிய விபூதியை கேட்டு பெற்றுக்கோங்க. பன்னீர் இலையில மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தம் பன்னெண்டு நரம்புகள் இருப்பதாகவும் இந்த இலையில வைத்து கொடுக்கக்கூடிய விபூதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானே தன்னுடைய பன்னிரு கைகளால் பக்தர்களுக்கு பிரசாதத்தை அருளையும் வாரி வழங்குவதாக சொல்லப்படுதுங்க. பிரகாரத்தில் முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா சத்ரு சம்ஹார மூர்த்தி கோலத்தில் காட்சியளிப்பார். அவரை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கிடுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா மூலவர் சுப்பிரமணியருக்கு சண்முக அர்ச்சனை செய்து வழிபடுவதும் சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. திருச்செந்தூர் செல்வதாக நீங்கள் இருந்தீங்கன்னா புதன்கிழமையில புறப்பட்டு சென்றுடுங்க. இரவு அங்கே தங்கிடுங்க. வியாழக்கிழமையில நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவதை சரியான நாளாக அமையும். முருக பகவானுக்கு முருகப்பெருமான் அருள் செய்த தலம் என்பதால் முருகன் திருத்தலங்களில் திருச்செந்தூர் மட்டும் முருகப்பெருமான் பார்த்திங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கிறார். திருச்செந்தூர் தலத்திற்கு நீங்கள் சென்றீங்கன்னா குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா எட்டு முதல் பன்னெண்டு மணி நேரம், அதாவது முழு நேரமும் அங்கே இருக்குமாறு பார்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் அங்கிருந்து வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா முழு அருளும் உங்களுக்கு கிடைக்குங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பார்த்தீங்கன்னா சண்முகர்னு இரண்டு மூலவர்கள் சிலைகள் இருக்குது. சுப்பிரமணிய சுவாமி கிழக்கு பார்த்தோம், சண்முகர் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்தோ அருள்பாலிப்பார். திருச்செந்தூரில் வீரபாகு தேவர் காவல் தெய்வமாக இருக்கிறாரு. இதனால் இத்தலத்துக்கு வீரபாகு பட்டினம்னு பெயர் இருக்குதுங்க. திருச்செந்தூர் தலத்தில் பார்த்தீங்கன்னா தினமுமே வீரபாகு தேவருக்குன்னு பூஜை நடத்தப்பட்ட பிறகுதாங்க மூலவருக்கு பூஜை நடத்தப்படுதான். மூலவர் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியருக்கு தினமும் பார்த்தீங்கன்னா தூய வெள்ளை நிற ஆடையை அணிவிப்பாங்க. அதே போல் சண்முகருக்கு சிறப்பு வாய்ந்த பச்சை நிற ஆடைகள் மட்டும் அணிவிக்கப்படுது. மூலவருக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா சுரங்க அறையில முருகனே பூஜித்த பஞ்சலிங்கங்களை நீங்கள் தரிசிக்கலாங்க. இந்த அறைக்கு பார்த்தீங்கன்னா பாம்பன் அறை என்ற பெயருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகா போற்றி என மூன்று முறை பதிவிடுங்க நண்பர்களே. அனைவருக்கும் நன்றி.